இன்றைய ராசிபலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி, விசுவா வசு வருடம் புரட்டாசி மாதம் மூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை. யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபட எண்ணத் தெளிவு உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். கற்பனை சார்ந்த விஷயங்களில் சிந்தித்துச் செயல்பட வேண்டும். ரிஷப ராசி நேயர்களே, மனதில் புதிய பாதைகள் தோன்றும். அரசு விஷயங்களில் ஆதாயம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சில நுட்பங்களை அறிவீர்கள். மிதுன ராசி நேயர்களே, பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டாகும். மனதில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். உத்தியோகத்தில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். கடக ராசி நேயர்களே, தந்தையிடம் அனுசரித்துச் செல்லவும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்களில் புதிய அனுபவங்கள் ஏற்படும். உத்தியோகப் பணிகளில் வேகம் உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, சேமிப்பு குறித்த சிந்தனைகள் மேம்படும். மற்றவர்களிடம் பேசும்போது சூழ்நிலை அறிந்து செயல்படவும். அதிகாரிகளால் அலைச்சல் ஏற்படக்கூடும். கன்னிராசி நேயர்களே, முடிவுகளை எடுப்பதில் விவேகம் தேவை. வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். உறவுகள் வழியில் அலைச்சல்கள் ஏற்படக்கூடும். துலா ராசி நேயர்களே, மனதில் நினைத்த காரியங்கள் கைகூடும். மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவாகச் செயல்படுவார்கள். புதிய பொறுப்புகளால் மகிழ்ச்சி உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். வாகனப் பயணங்களால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தனுசு ராசி நேயர்களே, எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாகும். நண்பர்களால் உற்சாகம் உண்டாகும். பணி சார்ந்த பழைய பிரச்சனைகள் குறையும். மகர ராசி நேயர்களே, எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படலாம். உறவினர்கள் மற்றும் கணவன் மனைவிக்கு இடையே விட்டுக் கொடுத்துச் செல்லவும். மற்றவர்களைப் பற்றிய கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. கும்பராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். எதிர்பாராத பண வரவு உண்டாகும். இறைப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். மீன ராசி நேயர்களே, வழக்குகளில் முன்னேற்றமான சூழல் உருவாகும். கால்நடை வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.